வணக்கம் பாலமுருகன். அங்க தொட்டு இங்க தொட்டு கடைசியில அம்பேத்கருக்கும் ரத்த சாயம் எடுத்திருக்கிறாங்க இந்த கேடுகெட்ட சைமன் செபஸ்டி கும்பல்.
அண்ணல் அம்பேத்கரை நாளை மராட்டியர் என்பார்கள். அண்ணல் அம்பேத்கரை மராட்டியர் என்றுதான் நாங்கள் சொல்கிறோம். மராட்டியர் என்றுதான் நாங்கள் ஏற்கிறோம். எங்களின் தலைவர்களாக எங்கள் பாட்டனார் அயோத்திதாசர், ரெட்டமலை சீனிவாசன், மாசி ராஜா அவர்களை
பெரியாரை நாங்கள் தலைவராக ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ரத்த சாயம் பூசினது என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் ஒரு கன்னடர், அவர் ஒரு தெலுங்கர் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டை தாண்டி பக்கத்துல இருக்கக்கூடிய மாநிலத்தில் இருக்கக்கூடிய மொழிவாரி, அதாவது தமிழ் தெலுங்குங்கிற பிரிவினைவாதத்தை முன்னாடி வச்சு தம் ஒட்டு மொத்தமா நமக்கு இருக்கக்கூடிய எதிரி யாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த பார்ப்பன சமஸ்கிருத இந்திமய அயோக்கியர்களை பாதுகாக்கக்கூடிய மறைக்கக்கூடிய வேலையை 15 ஆண்டுகளாக இந்த அயோக்கியன் செஞ்சுக்கிட்டு இருந்தான். இப்போ எங்க கொண்டுட்டு வந்து நிப்பாட்டிருக்கான்னு கேட்டுட்டீங்கன்னா, அம்பேத்கர்கிட்ட வந்து நிப்பாட்டி இருக்கிறான். அம்பேத்கரை மராட்டியராக நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். கரெக்டா லைனுக்கு வந்திருக்காங்களா? இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய ஒட்டு மொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் அண்ணல் அம்பேத்கரை மராட்டியர் என்றுதான் ஏற்றுக்கொள்கிறார்களா? அரசியல் அமைப்பு சட்டத்தை எழுதிய அண்ணல் அம்பேத்கர் அவர்களை மராட்டியர் என்று சுருக்குவதற்கு பார்த்தீங்களா, இதுதான் கேடுகட்ட எச்ச பொறுக்கித்தனம் சொல்றது. இந்த பொறுக்கித்தனத்தை இந்த சைமன் செபஸ்டி கும்பல் இந்த நாய்களை வெட்டி ஏவுவதற்கு தான் இந்த RSS மிகப்பெரிய அளவிற்கான வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கு. எப்படி இவர்கள் இங்க இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களை வந்துட்டு மிக குரூரமாக முடக்குவார்களோ அதற்கு நேர் எதிராக ஒரு வேலையை செய்வார்கள். அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு மாலையை போடுவார்கள். இங்க இருக்கக்கூடிய தென்னாட்டில் இருக்கக்கூடிய மிக தெளிவான இயக்கம் திராவிடர் இயக்கம். தந்தை பெரியார் அவர்கள் யாரையுமே தனது வாழ்நாள்ல யாரையுமே தலைவர் என்று அந்த தலைவர் என்ற சொல் பதத்தை அவர் சொன்னதே கிடையாது. அவர் ஒரே ஒருவரைத்தான் சொன்னார், அவர்தான் அண்ணல் அவர்கள். அண்ணல் அம்பேத்கரை மட்டும்தான் என்னுடைய வாழ்நாள் தலைவர் என்று சொன்னார். அப்பேற்பட்ட மிகப்பெரிய ஒரு வாழ்வியல் மேதை, மேதையிலும் மேதை, அப்பேற்பட்ட மேதைய இன்னைக்கு மராட்டியர் என்று சுருக்குகிறான் என்றால் இவன் கடைந்தெடுத்த அயோக்கியன் என்பதை தாண்டி வேற எதுவுமே இல்லை. இங்கே இருக்கக்கூடிய ஜாதி அரசியல், இவன் சொல்லியிருக்கக்கூடிய மராட்டியர் என்ற அரசியலை போல இங்க அண்ணலை வைத்துக் கொண்டு இங்க இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட அரசியல் செய்யக்கூடிய நபர்கள் இதற்கு என்ன பதில் சொல்ல போகிறார்கள்ங்கிறதான் ரொம்ப முக்கியமான விஷயம். எப்படி இங்க இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களையும், சுதந்திர போராட்ட தலைவராக இருக்கட்டும், காமராசர் வரைக்கும் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஜாதி தலைவராக மாற்றக்கூடிய வேலையை RSS எவ்வளவு தெளிவாக செய்து கொண்டிருக்கிறதோ அந்த வேலையை கூசாமல் இன்னைக்கு இவன் சொல்லியிருக்கின்றான். கடும் கண்டனங்கள் எல்லா தரப்புல இருந்தும் குமியனும். பெரியாரை எப்படி கொச்சைப்படுத்துவதற்கு இவனது நாக்கு துணிந்ததோ, செய்தியாளர் முன்னாடி பெரியார் பற்றிய எந்த விதமான அபிமானமும் எனக்கு கிடையவே கிடையாது அப்படி இந்த நாக்கு சொல்ல துணிந்ததோ, ஆரம்ப காலகட்டத்துல இவன் எப்படி முதன் முதல்ல பெரியாரால் நாம் வாழ்ந்தோம்னு சொன்ன நாக்கு தான் இப்போ அண்ணல் அம்பேத்கர் பக்கம் மெதுவா மராட்டியர் என்கிற மொழிக்குள்ள சுருக்க ஆரம்பிச்சிருக்கிறது. உடனடியாக இந்த அயோக்கிய பயலை வந்துகிட்டு கடுமையாக கண்டனம் தெரிவிக்கணும். இவன் 1ஆம் நம்பர் RSS உடைய கைக்கூலி அப்படிங்கிறத வந்து அனைத்து தரப்பினரும் வந்துகிட்டு இவனை வந்து அம்பலப்படுத்தணும். ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா, தமிழ்நாட்டுல இவனை ஆரம்ப காலகட்டத்துல இவனை அடிக்காத ஒரே ஒரு குறையினால தான் இன்னைக்கு ஒரு 30 லட்சம் வாக்குகளை வாங்கி வச்சுக்கிட்டு அனைவருமே சிந்திக்க திறனற்ற மூடர்களாக மாற்றி இன்னைக்கு இளைஞர்கள் கையில செல்போனை கொடுத்திருக்கும் போது 2 செய்தியில இவனுடைய பொய் செய்தி, அவதூறு, அயோக்கியத்தனம், அரும்பெரும் தலைவர்களுடைய தொண்டை மறைக்கக்கூடிய கேடுகெட்ட செயலை இவன் தொடர்ச்சியா செஞ்சிட்டு இருக்கிறது. இதற்கு தீனி போடுவதற்கு தான் இங்க RSS பிஜேபியும் இந்த மாதிரி வளர்ப்பு நாய்களை வளர்த்துட்டு இருக்கக்கூடிய விஷயம். என்னைக்கு நம்ம ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு இருந்தோம், இவன் வந்துகிட்டு ஆரம்பத்துல இருந்தே தெளிவா அண்ணல் அம்பேத்கரை வந்து எடுத்துக்கிட்டே வருவான், கடைசியா ஒரு நாள் வந்து அவரை அவமானப்படுத்துவான்னு. இன்னைக்கு மொழி வழியாக அம்பேத்கரை சுருக்கியது அண்ணல் அம்பேத்கரை இவன் அவமானப்படுத்தியதுதான் உண்மை. அதாவது யாரோட இவன் கம்பேர் பண்றான்னு பாத்துக்கோங்க. இங்க இருக்கக்கூடிய MC ராஜா, ரெட்டைமலை சீனிவாசன தாத்தா, இங்க இருக்கக்கூடிய அயோத்தி தாச பண்டிதர், யாரோட யாரை கம்பேர் பண்றாங்க, கம்பேரே பண்ண முடியாத தனி பெரும் திரு ஆளுமைகள் அவர்கள். அயோக்கியத்தனமான செயல் என்பது கம்பேர் பண்றது. இந்த கம்பேரிசன்ல தான் இவனுடைய ஒட்டுமொத்த கட்சியுமே இது நாளைக்கு வளர்ந்துட்டு இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, சமகால தலைவர்னு நம்ம யாரை சொல்லுவோமோ, ஒரு ஒப்பாரும் மிக்காத சமகால தலைவர்கள் யார் யாரெல்லாம் வச்சிருக்கோமோ அவர்களோட கொம்பு சீவோட மோதல் போக்கை ஏற்படுத்தக்கூடிய அந்த வேலையை இவன் தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருந்தான். அந்த வேலையை தான் இப்ப செஞ்சிருக்கிறான். அதன் அடிப்படையில இவன் பண்ணக்கூடிய இந்த கேடுகட்ட அரசியலுக்கு பார்த்தீங்களா, 1ஆம் நம்பர் RSS கைக்கூலி அரசியல் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். மிக மிக ஆபத்தான அரசியல் உடையவன் இவன். இவனை நம்ம வந்து பேசாம விட்டுட்டோம்னா வளர் இளம் பருவத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கற்றுக்கொண்டு வரக்கூடிய இந்த தலைமுறைகள் இவனுடைய பேச்சையும் கன்சிடர் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா இளமையான வயது தான் மிகவும் உணர்ச்சி மிகுந்த வயது அப்படிங்கிறதே தந்தை பெரியார் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறாரு. அதே போல இளமையான வயது தான் மிகவும் ஆற்றல் மிகுந்த வயது.
அதனால இந்த இளமையான வயதும் ஆற்றல் மிகுந்த வயதிலும் அவனுக்கு சுய அரசியல் தெளிவு ஏற்படுவதுங்கிறது ரொம்ப ரொம்ப கட்டாயமான ஒரு விஷயம். அந்த அரசியல் தெளிவை ஏற்படுத்துவது நம்மளை போன்றிருக்கக்கூடிய திராவிடர் இயக்கமாக இருக்கும் முற்போக்கு சக்திகளுடைய இன்றியமையாத வேலை. ஏன்னு கேட்டீங்கன்னா, இவனை போல தொடர்ச்சியான அல்லு சில்லறைகள் காலத்துக்கு ஒன்றை கட்டவிழ்த்து கொண்டே இருப்பதுதான் பாசிசமும் சனாதானமும். அப்போ இன்னைக்கு அவங்களுக்கு எடுபடிக்கு ஆள் கிடைச்சிருக்கும் போது, இவங்க இந்த கருத்தை சொல்லும் போது, இந்த கருத்தை சவுண்டாக சொல்லும் போது, இந்த சவுண்டின் மீது ஏதோ ஒரு வகையில உண்மை இருக்கோ அப்படிங்கிற ஒரு மயக்கம் இந்த இளைஞர்களுக்கு ஏற்பட்டு போய் அதை அவன் நம்ப ஆரம்பித்து விட்டால் இங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்ன கேட்டீங்கன்னா, இவங்கள நம்ம ஃபேஸ் பண்ணக்கூடிய விஷயம் வந்துருது. ஆகையால் இவர்களை, நமது இளைஞர்களை மிகப்பெரிய அளவுக்கு கல்விப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அரசியல் படுத்த வேண்டும் என்றால் அவனை அடிப்படையில் கல்விப்படுத்த வேண்டும். இங்க இருக்கக்கூடிய திராவிடர் இயக்க பேர் இயக்கங்களுடைய அரும்பெரும் தொண்டை வந்து அந்த மக்கள்கிட்ட நம்ம கொண்டுட்டு போய் சேர்க்கணும். இந்த மாதிரி அல்லு சில்லறைகளுடைய அயோக்கியத்தனங்களையும் ஒவ்வொரு நாளும் நாம் அம்பலப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அதன் அடிப்படையில இந்த சைமன் செபஸ்டி பேசிக்கக்கூடிய இந்த அயோக்கியத்தனமான கருத்துக்களுக்கு வன்மையான கண்டனங்களை நாம் இப்போது தெரிவித்துக் கொண்டிருக்கின்றோம்.